மக்களே, இன்னைக்கு Manvasanai சேனலில் இன்னைக்கு வெள்ளாட்டு நல்லெலும்பு சூப் வைக்க போகிறேன். இன்றைக்கி சண்டேன்றதால சூப் வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். புதினா, மசாலா ஐட்டம், கருவேப்பிலை, கரம் மசாலா, பச்சை மிளகா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம், மிளகுத்தூள், உப்பு, எண்ணெய். வாங்க கொஞ்சம் போட்டு ஒரு நாலு விசில் வச்சு இந்த நல்லெலும்பை வேக வச்சுக்கிறேன். வெள்ளாட்டு நல்லெலும்பு விசில் வச்சு வேக வச்சுக்கிறேன். நல்லெலும்பு நல்லா வெந்துடுது. எடுத்து இப்போ சூப் வைக்க வேண்டியது தான். வெங்காயமும் தக்காளியும் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுக்கிறேன். இப்போ தாளிக்கும். பச்சை மிளகா மூணு, ஒரு வர மிளகா போட்டுருக்கேன். நம்ம மிளகாத்தூள்லாம் போடக்கூடாது சூப்புக்கு. மிளகுத்தூள் போட்டுக்கிறோமா, அதே காரம் திட்டமாக இருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை அரிஞ்சு போய் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுக்கிறேன். சூப்புக்கு ஒன்று மாட்டமாக கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கணும். இல்லைன்னா வெங்காயம் இலை இலையாக இருக்கும் நம்ம சூப்பு சாப்பிடக்கூடாது. ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுது. இப்போ தக்காளி அரைச்சி வச்சுக்கிறத போட்டுக்கலாம்.
ஆட்டுக்கால் சூப் போட்டுக்கிறேன். ஆட்டுக்கால் பாயா ரெண்டு வீடியோ போட்டுக்கிறேன். இப்போ ஆட்டு வெள்ளாட்டு நல்லெலும்பு சூப்பு வைக்கிறேன் இன்றைக்கி. இதே மாதிரியே பார்த்து உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். எலும்பு வேக வச்ச தண்ணி போட்டுக்கிறேன். நம்ம எத்தனை பேர் சாப்பிட்ணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்க வேண்டியது தான். முன்னாடியே எலும்பு வேக வைக்கக்குள்ள உப்பு போட்டுக்கிறேன். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கிறேன். வேக வச்ச நல்ல எலும்புலாம் போட்டுக்கிறேன். தேவையான அளவு இப்போ போட்டுக்கலாம். அப்புறம் சூப்பு சாப்பிடக்குள்ள மிளகு போட்டு தூள் போட்டு சாப்பிட வேண்டியது தான். நம்மளுக்கு காரம் தேவையான அளவுக்கு மிளகு தூள் போட்டுக்க வேண்டியது தான். புதினா தழை போட்டுக்கிறேன். சூப்புக்கு புதினாவும் கொத்தமல்லியும் போடணும். அது போட்டால் தான் நல்லாயிருக்கும். ம் சூப்பு ரெடி, சாப்பிட வேண்டியது தான்.